சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது மாசி திங்கள் ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினேழு சனிக்கிழமை, எட்டாம் வளர்பிறை நண்பகல் இரண்டு மணி வரை, கார்த்திகை விண்மீன் இரவு ஏழு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது திருக்குறள். எற்றென்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு, திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. வைத்த நிதியே மணியே என்று வருந்தித்தம் சித்தம் நைந்து சிவனே என்பார் சிந்தையார் கொத்தார் சந்தும் குரவும் வாரிக் கொணர்ந்துந்து முத்தாருடைய முதல்வர் கோயில் முதுகுன்றே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. ஏறுதாங்கியூர்தி பேணியோர் கொள்ளிளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோராடரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பினில் நிறை கொன்றை நாறு தாங்கு நம்பெருமான் மேயது நல்லாரே. இடங்களி நாயனார், மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், கணம்புல்ல நாயனார், யாழ்ப்பாண ஆறுமுக சுவாமி ஆகிய அருளாளர்களோடும் காலாட்டுமுள்ளூர், திருநாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆரல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. அன்னம் கன்னிப்பெடை புல்கி உள்கி அணி நடையவாய் பொன்னம் காஞ்சி மலர்ச்சின்னம் ஆளும் புகழூர்தனுள் முன்னம் மூன்று மதிலரித்த மூர்த்தி திறம் கருதுங்கால் இன்னரென்ன பெரிதறியார் ஏத்தச் சிறிது எளியாரே. சிவஞான போதம் அவனவளது எனும் அவை மூவினம் இந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் தொன்னூற்றி ஐந்து. தந்தை தாய் பழமாதியே கொடுத்திடவும் தக்கை உன் செவியினுக்கிடவும் ஐந்தாவாயனலும் குதித்து எழுந்து ஓடி வருதல் போகுதல் செய்யுமகவின் ஐந்தொழில் புரியும் எந்தை ஊழ்வழி இந்து அருள் சுகம் ஆதிய வருங்கால் சிந்தையுள் விழைந்து முச்சலார் அழிந்து பிச்சலார் மாசறத் தெளிந்தோர். அந்தாதி. நெஞ்சம் உனக்கிடமாக வைத்துன்னை எப்பொழுதும் நினையாத நிலையகற்றி தஞ்சம் என நாவரசர் தரும் ஞானத் தமிழ்மறையின் வழிபாட்டால் தழைக்க வேண்டும் நஞ்சமுது ஆக்கிய திறமை நமசிவாயத்திற்கு உளது என்று நாளும் மோதி வஞ்சமனப் புலன்வழியில் செல்லாமல் சாந்தலிங்கர் மலரடியை வாழ்த்துவோமே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். சிற்றம்பலம்.